ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட எக்ஸ்எல் டியோ மாடல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னைக்கு போய் பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி வாங்க போகலாம்.
அக்சஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கண்ணா, சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்கண்ணா, நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்கண்ணா, சிங்கிள் ஓனர், நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா. நாற்பத்தி ஆறு இரநூறு, நாற்பத்தி ஆறு நானூறு, நாற்பத்தி ஆறு அறுநூறு, நாற்பத்தி ஆறு எட்நூறு, நாற்பத்தி ஆறு எட்நூறு, நாற்பத்தாறு எட்நூறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு இரநூறு, நாற்பத்தி ஏழு நானூறு, நாற்பத்தி ஏழு நானூறு, நாற்பத்தி ஏழு நானூறு, நாற்பத்தி நாற்பத்தி ஏழு அறுநூறு, நாற்பத்தி ஏழு எட்நூறு, நாற்பத்தி ஏழு எட்நூறு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு இரநூறு, நாற்பத்தி எட்டு நானூறு, நாற்பத்தி எட்டு நானூறு, நாற்பத்தி எட்டு அறுநூறு, நாற்பத்தி எட்டு எட்நூறு, நாற்பத்தி எட்டு எட்நூறு, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாண்ணா, நாற்பத்தி ஒன்பது இரநூறு, நாற்பத்தொன்பது இரநூறு, நாற்பத்தொன்பது நானூறு, நாற்பத்தொன்பது அறுநூறு, நாற்பத்தொன்பது அறுநூறு, நாற்பத்தொன்பது எட்நூறு, ஐம்பது, ஐம்பதுண்ணா, ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபாண்ணா, ஐம்பது இரநூறு. சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்னா இருபத்தி மூணாயிரம் ரூபா, இருபத்தி மூணாயிரம் ரூபாண்ணா. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்னா சிங்கிள் ஓனர் இருபத்தி மூணாயிரம் ரூபா. லோ பட்ஜெட் வண்டினா ஏலத்துல மட்டும்தானே இந்த ரேட்டு கிடைக்கும். இருபத்தி மூணாயிரம் ரூபா. நான் டிவிஎஸ் ஜூபிட்டர்னா சிங்கிள் ஓனர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாண்ணா, ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல்னா சிங்கிள் ஓனர் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா. ஐம்பத்தி எட்டு இரநூறு, ஐம்பத்தெட்டு இரநூறு, ஐம்பத்தெட்டு இரநூறு, ஐம்பத்தெட்டு நானூறு, ஐம்பத்தெட்டு நானூறு, ஐம்பத்தெட்டு அறுநூறு, ஐம்பத்தெட்டு அறுநூறுண்ணா, ஐம்பத்தெட்டு அறுநூறு, ஐம்பத்தெட்டு அறுநூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறுண்ணா, ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு ஒரு தரம், ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு ரெண்டு தரம், ஐம்பத்தெட்டு எட்நூறு, ஐம்பத்தெட்டு எட்நூறு மூணு தரம். நான் Activa six G single owner ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல்னா எழுபதாயிரம் ரூபா, எழுபதாயிரம் ரூபாண்ணா, எழுபது இரநூறு, எழுபது இரநூறு, எழுபது இரநூறு, எழுபது இரநூறு, எழுபது இரநூறு ரெண்டு தரம், எழுபது இரநூறு, எழுபது இரநூறுண்ணா, எழுபது இரநூறு மூணு தரம். நான் ஹோண்டா டியோ சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் எழுபதாயிரம் ரூபா, எழுபது இரநூறு, எழுபது எழுபது நானூறு, எழுபது அறுநூறு, எழுபது எட்நூறு, எழுபது எட்நூறு, எழுபத்தி ஒன்று, எழு எழுபத்தி ஒன்று இரநூறு, எழுபத்தி ஒன்று நானூறு, எழுபத்தொன்று அறுநூறு, எழுபத்தொன்று எட்நூறு, எழு எழுபத்தி மூணு அறுநூறு, எழுபத்தி மூணு அறுநூறு, எழுபத்தி மூணு அறுநூறு ரெண்டு தரம், எழுபத்தி மூணு அறுநூறு, எழுபத்தி மூணு அறுநூறு மூணு தரம். ஆ எழுபது இரநூறு, எழுபது நானூறு, எழுபது நானூறு, எழுபது அறுநூறு, எழுபது எட்நூறு, எழுபது எட்நூறு, எழுபது எட்நூறு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஒன்று இரநூறு, எழுபத்தி ஒன்று நானூறு, எழுபத்தொன்று நானூறு, எழுபத்தொன்று நானூறு, எழுபத்தொன்று நானூறுண்ணா, எழுபத்தொன்று அறுநூறு, எழுபத்தொன்று அறுநூறு, எழுபத்தொன்று அறுநூறு, எழுபத்தொன்று அறுநூறு, எழுபத்தொன்று அறுநூறு, எழுபத்தொன்று எட்நூறு, எழுபத்தொன்று எட்நூறுண்ணா, எழுபத்தொன்று எட்நூறு, எழுபத்தொன்று எட்நூறு ஒரு தரம், எழுபத்தொன்று எட்நூறு, எழுபத்தொன்று எட்நூறு, எழுபத்தொன்று எட்நூறு ரெண்டு தரம், எழுபத்தொன்று எட்நூறு, எழுபத்தொன்று எட்நூறு மூணு தரம். நான் ஹோண்டா டியோ சிங்கிள் ஓனர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாண்ணா. அறுபத்தி எட்டாயிரம் ரூபா. அறுபத்தி எட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறு, அறுபத்தெட்டு இரநூறுண்ணா, அறுபத்தெட்டு நானூறு, அறுபத்தெட்டு அறுநூறு, அறுபத்தெட்டு அறுநூறு, அறுபத்தெட்டு அறுநூறு, அறுபத்தொன்பது இரநூறு, அறுபத்தொன்பது இரநூறு, அறுபத்தொன்பது இரநூறு ரெண்டு தரம், அறுபத்தொன்பது இரநூறு. நான் எக்ஸல் சூப்பர்னா சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பத்து மாடல்னா பதிமூணாயிரம் ரூபா. பதிமூணு இரநூறு, பதிமூணு நானூறு, பதிமூணு அறுநூறு, பதிமூணு பதிமூணு எட்நூறு, பதிமூணு எட்நூறு, பதினாலு, பதினாலாயிரம் ரூபா, பதினாலு இரநூறு, பதினாலு இரநூறு, பதினாலு நானூறு, பதினாலு நானூறு, பதினாறு, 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 பதினாறாயிரம் ரூபா ஒரு தரம், பதினாறாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா ரெண்டு தரம், பதினாறாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா மூணு தரம். பதினெட்டு மாடல் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு இரநூறு, இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு நானூறு ஒரு தரம், இருபத்தி ரெண்டு நானூறு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு நானூறு ரெண்டு தரம், இருபத்தி ரெண்டு நானூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, இருபத்தி ரெண்டு அறுநூறு, நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு ஒரு தரம், இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு ரெண்டு தரம், இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு, இருபத்தி மூணு நானூறு மூணு தரம். பதினஞ்சு இரநூறு, பதினஞ்சு நானூறு, பதினஞ்சு அறுநூறு, பதினஞ்சு எட்நூறு, பதினாறு, பதினாறு இரநூறு, பதினாறு நானூறு, பதினாறு அறுநூறு, பதினாறு, பதினாறு எட்நூறு, பதினாறு எட்நூறு, பதினேழு, பதினேழு இரநூறு, பதினேழு நானூறு, பதினேழு அறுநூறு, பதினேழு எட்நூறு, பதினேழு எட்நூறு, பதினெட்டு, பதினெட்டு இரநூறு, பதினெட்டு இரநூறு, பதினெட்டு, பதினெட்டு இரநூறு, பதிமூ பதினெட்டு நானூறு, பதினெட்டு நானூறு, பதினெட்டு அறுநூறு, பதினெட்டு எட்நூறு, பதினெட்டு எட்நூறு, பத்தொன்பது, பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது இரநூறு, பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது நானூறு, பத்தொன்பது அறுநூறு, பத்தொன்பது எட்நூறு, பத்தொன்பது எட்நூறு, பத்தொன்பது எட்நூறு, இருபது, இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபாண்ணா, இருபது இரநூறு, இருபது நானூறு, இருபது நானூறு, இருபது, இருபது நானூறு, இரு- இருபது நானூறு, இருபது மாடல்ண்ணா, இருபது நானூறு, இருபது அறுநூறு, இருபது இருபத்தி ஒன்று இரநூறு, இருபத்தொன்னு நானூறு, இருபத்தொன்னு அறுநூறு, இருபத்தொன்னு அறுநூறு, இருபத்தொன்னு இருபத்தேழு இரநூறு, இருபத்தேழு இரநூறு ஒரு தரம், இருபத்தி இருபத்தேழு இரநூறு ரெண்டு தரம், இருபத்தேழு இரநூறு, இருபத்தேழு நானூறு, இருபத்தேழு நானூறு, இருபத்தேழு அறுநூறு, இருபத்தேழு எட்நூறு, இருபத்தேழு எட்நூறு, இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி எட்டு இரநூறு, இருபத்தி எட்டு இரநூறு, இருபத்தி எட்டு இரநூறு, இருபத்தி எட்டு இரநூறு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா, இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா, இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா, இருபத்தி ஒன்பதாயிரம், இருபத்தொன்பதாயிரம் ரூபா, இருபத்தொன்பதாயிரம் ரூபா ரெண்டு தரம், இருபத்தொன்பதாயிரம் ரூபா, இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா மூணு தரம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த எக்ஸல் வண்டி இருந்துச்சு. எக்ஸல் டியோ தான் நான் வந்து முக்கியமாக காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே போல் சரி நல்லா ஏலத்துக்கு போகுமோ அப்படின்னு நினச்சிக்கிற ஒரு கணிப்பில் தான் வந்து அந்த வீடியோ எடுத்தேன். பார்த்தா நல்லாவே அது ஏலம் போச்சு. எக்ஸல் எல்லாமே நல்ல விலைக்கு ஏலம் போச்சு. அது போக டியோவும் பார்த்தீங்கன்னா நல்லா புதுசாக வந்துட்டு சீசிங் வண்டியில் வந்திருந்தது. அதில் நல்ல ஏலத்துக்கு போயிருந்ததுங்க. ஸோ நீங்கள் ஏதாவது நல்லா புது வண்டி இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆன வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ ஆன் ரோடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா புது வண்டி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. அதுவே வந்து சீசிங்கில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் வந்து கம்மியாகுது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி வண்டிகளை சூஸ் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா திருப்பூரில் Raba K R R used பைக்ஸில் பார்த்தீங்கன்னா ஏல விற்பனைகள் நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் அதை கண்டிப்பாக வந்துட்டு அதில் கலந்து கொண்டு நீங்கள் ஏலத்தில் கூறி உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பம் இருக்குதோ அதில் நீங்கள் ஏலத்தை கூறி நீங்கள் எடுக்கலாம். நான் ஏலம் எடுக்கலையே அவங்க தான் எடுத்தாங்களேன்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்குல்ல, உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏலம் எவ்வளோ வேணும் நீங்கள் கூறலாம். கண்டிப்பாக எடுக்க முடியும். சில பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய கொடுக்குறாங்க, பட் பரவாயில்ல, அவங்க மனசில் இருக்கிறத சொல்கிறாங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் இந்த வீடியோலையும் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், தாராளமாக அதில் பேசிக்கலாம். ஓகேங்களா? மேலும் மறக்காமல் சனிக்கிழமை ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையில் பதினொன்றரை மணிலேருந்து ஏல விற்பனைகள் நடந்துட்டு இருக்குது. Raba K R R used bikes location கீழே போட்டுக்கிற கான்டாக்ட் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி கூப்பிட்டுக்கலாம். நிறைய ஏரியாலேருந்து வர்றாங்க, அதுதான் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். இப்போ நம்ம வீடியோ பார்த்து கொஞ்சம் நிறைய பேர் நல்ல நிறைய இடத்துல வர்றாங்க, நிறைய மக்கள் நிறைய பேர் வர்றாங்க. ஸோ வாங்க, உங்களுக்கு பிடிச்ச வண்டி நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் சொல்ல முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye, take care.